Thirunavukkarasar மடத்துல குலச்சிறையார் மங்கையர்க்கரசி பார்த்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சு. இந்த ஒரு வாரம் அவளுக்கு ஒரு யுகம் மாதிரி போச்சு. பாண்டியகுமாரர் இன்னைக்கு வருவாரு நாளைக்கு வருவாருன்னு அரண்மனையில பேச்சா இருந்துச்சு. நெடுமாறன் பாண்டியன் வரதை பத்தி மங்கையர்க்கரசிக்கு எந்த ஒரு ஆர்வமும் இல்லைனாலும் நெடுமாற பாண்டியன் கூட அன்னைக்கு மடத்துல பார்த்த குலச்சிறையார் வருவான். அவன்கிட்ட அவனோட நண்பனை பத்தி விசாரிக்கலாம்னு மனசுல ஆசை பொங்கிட்டு இருந்துச்சு. 2 வருஷத்துக்கு முன்னாடி மழைக்காலத்துல விடாம மழை பெஞ்சிட்டு இருந்த ஒரு சாயங்காலம் நடந்த விஷயம் அடிக்கடி அவ மனசுல வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. அன்னைக்கு இந்த குலச்சிறையாரும் அவனோட நண்பனும் மழையில சொட்ட சொட்ட நனைஞ்சிட்டு வந்து செம்பியன் வளவன் அரண்மனைக்கு வந்து ராத்திரி தங்குறதுக்கு இடம் கேட்டாங்க. செம்பியன் வளவனும் அவங்களுக்கு சாப்பாடு போட்டு தங்க இடம் கொடுத்தாரு. அவங்க 2 பேரும் அவங்கள பிசினஸ் மேனுன்னு சொல்லிக்கிட்டாங்க. எல்லாரும் சிரிக்க சிரிக்க ரொம்ப குதூகலமா பேசினாங்க. அந்த சோழ அரண்மனையே ரொம்ப நேரம் ஒரே கோலாகலமா இருந்துச்சு. மங்கையர்க்கரசு கிட்ட அவ அப்பா ரகசியமா, இவங்க வர்த்தகர்கள்னு சொன்னாங்கல்ல, அது பொய், இவங்க மாறுவேஷம் போட்டுட்டு வந்த ராஜகுமாரர்கள்னு சொன்னாரு. இது கேட்டதும் மங்கையர்க்கரசிக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா அதுல ஒருத்தன் கொஞ்சம் கொஞ்சமா அவ மனச கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறத அவ உணர்ந்தா. அடுத்த நாள் காலையில 2 பேரும் கிளம்புனாங்க. அப்போ குலச்சிறையாரோட நண்பன் இன்னொரு நாள் திரும்பி வருவோம்னு மங்கையர்க்கரசி கிட்ட சொல்லிட்டு சைகையில இன்னும் சில விஷயங்களை சொல்லிட்டு போனான். இத பத்தி அப்பாவும் மகளும் கொஞ்ச நாள் வரைக்கும் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அது வெறும் கனவுன்னு விட்டுட்டாங்க. அப்போ மங்கையர்க்கரசியோட மனசை கொள்ளையடிச்சவன் தான் இப்போ அவ கனவுல வந்துட்டு இருந்தவன். அதனால அவ ரொம்ப பரபரப்பா இருந்ததுல எதுவும் ஆச்சரியம் இல்லைல்ல. ஒரு வாரத்துக்கு அப்புறம் காஞ்சி அரண்மனை ரொம்ப பரபரப்பா இருந்துச்சு. நெடுமாற பாண்டியன் அவனோட பரிவாரங்களோட காஞ்சிக்கு வந்துட்டதா மங்கையர்க்கரசிக்கு தெரிஞ்சிச்சு. வானமாதேவியோட நடு மாளிகையில அவன் தங்கியிருக்கிறதாவும் அவனுக்கு உடம்புக்கு இன்னும் முழுசா சரியாகலன்னு பேசிக்கிட்டாங்க. ஆனா குலச்சிறையார தனியா சந்திச்சு அவனோட நண்பனை பத்தி விசாரிக்கணும்ன்ற ஆசை மட்டும் நிறைவேறவே இல்லை. புவன மகாதேவி டெய்லி பூஜை பண்ணி முடிச்சதும் அவங்க மருமக வானமாதேவிக்கு பிரசாதம் கொடுத்து அனுப்புவாங்க. மங்கையர்க்கரசி அவ எடுத்துட்டு போறதா சொன்னா. அங்க போறப்போ அவ கண்கள் எல்லா பக்கமும் தேடியும் குலச்சிறையார கண்டுபிடிக்க முடியல. ஒரு நாள் தைரியத்தை வர வச்சுட்டு புவன மகாதேவி கிட்ட கேட்டா, அம்மா, அன்னைக்கு நாவுக்கரசர் மடத்துல ஒருத்தரை பார்த்தோமே, அவர் பாண்டிய குமாரரோட வந்த மாதிரி தெரியலையேன்னு கேட்டா. அதை ஏன் கேட்கிற குழந்தாய், பாண்டிய குமாரனோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்குன்னு அவங்க முடிக்கிறதுக்குள்ளேயே, அடடா அப்படியா, அவர் உடம்பு இன்னும் சரியாகலையா, அதனாலதான் வானமாதேவி எப்பவும் கவலையா இருக்காங்களா, முன்னெல்லாம் நான் பிரசாதம் கொண்டு போனா சந்தோஷமா வாங்குவாங்க, என்கிட்டயும் அன்பா பேசுவாங்க, இப்போலாம் ஒரு வார்த்தை கூட பேசுறது இல்லைன்னு சொன்னா. ஆமா குழந்தாய், வானமாதேவியோட கவலைக்கு காரணம் இருக்கு. நெடுமாறனுக்கு உடம்பு சரியாயிடுச்சு, ஆனா அவனோட மனச சமணர்கள் ரொம்ப கெடுத்து வச்சிருக்காங்க.
அவன் கூட பாண்டிய சைன்யம் வந்திருக்கு. அதை திருக்கழுக்குன்றத்துல தங்க வச்சிருக்காங்க. இலங்கை இளவரசனும் நாம அன்னைக்கு பார்த்த குலச்சிறையாரும் திருக்கழுக்குன்றத்துல இருக்காங்களாம். விபரீதம் எதுவும் ஆகாம இருக்கணும்னு நான் கடவுளை ராத்திரியும் பகலும் வேண்டிட்டு இருக்கேன். என்னை விட வானமாதேவி தலையில பெரிய பாரம் இருக்கு. பாவம், அவ ஒரு வாரம் தூங்கவே இல்லையாம்னு சொன்னாங்க. பாண்டிய குமாரனால என்ன விபரீதம் வரும், எதுக்காக எல்லாரும் இவ்ளோ கவலையா இருக்காங்கன்னா மங்கையரசிக்கு எதுவும் புரியல. அதை பத்தி தெரிஞ்சுக்கவும் அவ விரும்பல. அவளுக்கு அவளோட கவலையே பெருசா இருந்துச்சு. குலச்சிறையார பார்க்க முடியாம போயிருமோ, அவனோட நண்பனை பத்தி விசாரிக்க முடியாம போயிருமோன்னு ஏக்கம் அவ மனசுல இருந்தனால வேற எதை பத்தியும் அவளால யோசிக்க முடியல. இந்த மனநிலையில ஒரு நாள் சாயங்காலம் அரண்மனை தோட்டத்துல பூஜைக்காக மங்கையரசி பூக்கள் பறிச்சிட்டு இருந்தா. அவ கைகள் பூக்களை பறிச்சுட்டு கூடைகள்ல போட்டுட்டு இருந்தாலும் அவ மனசு 2 வருஷங்களுக்கு முன்னாடி மழைக்காலத்துல ஒரு நாள் சாயங்காலம் அவங்க மாளிகையை தேடி வந்த இளைஞனை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்துச்சு. ஒரு நாள் உன்னை தேடி மறுபடியும் வருவேன்னு அவ சொன்னது தண்ணி மேல எழுதுன மாதிரி தான் போல. இந்த உலகத்துல எனக்குன்னு இருந்த அப்பாவும் போர்க்களத்துக்கு போயிட்டாரு. இனிமேல் என் கதி என்னன்னு அவ யோசிச்சப்போ அவ கண்கள்ல கண்ணீர் வந்துச்சு. செடி கொடிகள் வழியா யாரோ புகுந்து வர மாதிரி சலசலப்பு சத்தம் கேட்டதும் மங்கையரசி சத்தம் அந்த பக்கம் பார்த்தா. யாரோ ஒரு ஆள் செடிக்குள்ள நுழைஞ்சு வந்துட்டு இருந்தாரு. ஆனா அவரோட முகம் தெரியல. அந்த புறத்து பூந்தோட்டத்துக்குள்ள வர ஆள் யாரா இருக்கும்? மாமல்ல சக்கரவர்த்தியை தவிர வேற எந்த ஆணும் தோட்டத்துக்குள்ள வரமாட்டாங்கன்னு மங்கையரசி கேள்விப்பட்டிருந்தா. தோட்டத்தை பராமரிக்கிறதுக்கு கூட பெண்களை தான் நியமிச்சிருந்தாங்க. அப்படி இருக்கிறப்போ இவர் யாரா இருக்கும்? யாரா இருந்தா என்ன, நம்ம கிளம்பலான்னு சொல்லி திரும்பி நடக்க ஆரம்பிச்சா. அப்போ யாரம்மா அது? இந்த தோட்டத்துக்குள்ள தெரியாம புகுந்துட்டேன், திரும்பி போக வழி தெரியல, வானமாதேவி அரண்மனைக்கு எப்படி போகணும்னு கொஞ்சம் வழி சொல்லுங்கன்னு யாரோ சொல்றது கேட்டுச்சு. அந்த குரலை கேட்டதும் மங்கையரசியோட உடம்பு முழுக்க புல்லரிச்சிச்சு. தலையெல்லாம் சுத்த ஆரம்பிச்சிருச்சு. பக்கத்துல இருந்த மரக்கிளைய புடிச்சுக்கிட்டு விழாம நின்னா. ஆனா அவ கையில வச்சிருந்த வெள்ளி பூ குடை மட்டும் நழுவி விழுந்துருச்சு. ஓ, பயந்துட்டியா? எதுவும் தப்பா நினைச்சுக்காதம்மா, உண்மையாவே வழி தெரியாதனாலதான் கேட்டேன். நான் இந்த ஊர்க்காரன் இல்ல, பாண்டிய நாட்டை சேர்ந்தவன். வானமாதேவியோட மாளிகை எந்த பக்கம் இருக்குன்னு சொன்னா போதும். இந்த தோட்டத்துல வேற யாரும் இல்லாதனால உன்னை கேக்குற மாதிரி ஆயிருச்சு. நீ யாருன்னு கூட எனக்கு தெரியாதுன்னு அந்த ஆள் சொல்லிட்டு இருக்கிறப்பவே மங்கையரசிக்கு தைரியம் வந்து திரும்பி பார்த்தா. அவ நினைச்சது சரிதான், அவனே தான். அன்னைக்கு ஒரு நாள் விடாம மழை பெஞ்ச ராத்திரி நம்ம அரண்மனைக்கு வந்து நம்ம மனச கவர்ந்துட்டு போனவன் தான். மங்கையரசி ஆச்சரியப்பட்டதை விட பாண்டிய குமாரனுக்கு ஆச்சரியம் பல மடங்கு இருந்துச்சு. பேசுறதுக்கு வார்த்தை வராம ரெண்டு பேரும் ரெண்டு பேரோட முகத்தை அதிசயத்தோடும் ஆர்வத்தோடும் பார்த்துட்டு நின்னுட்டு இருந்தாங்க. பெண்ணே, உண்மையாகவே நீதானா? செம்பியன் வளவன் மகள் மங்கையரசி தானா? இல்ல இதுவும் என் சித்த பிரம்மையான்னு கேட்டான். மங்கையரசி பதில் சொல்ல ஆசைப்பட்டா. ஆனா வாயில இருந்து வார்த்தை வரல, கண்கள்ல இருந்து கண்ணீர் தான் வந்துச்சு.
உடனே நெடுமாறன் அளவில்லாத ஆர்வத்தோட அவ பக்கத்துல வந்து, பெண்ணே, இது என்ன? ஏன் உன் கண்கள்ல இருந்து கண்ணீர் வருது? நான் ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டேனா? என்ன தப்பு பண்ணேன்னு பரபரப்பா கேட்டான். மங்கையர்க்கரசி விம்மிக்கிட்டே, ஐயா, அந்த துரதிருஷ்டம் பிடிச்ச மங்கையர்க்கரசி நான் தான்னு சொன்னான். ஏன் இப்படி பேசுற? எதுக்கு அழுகிற? கொஞ்சம் கூட எதிர்பார்க்காம உன்னை இங்க பார்த்ததும் எனக்கு எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? பிறவி குருடனுக்கு கண் கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. எவ்வளவோ குழப்பத்திலையும் கவலையிலையும் இருந்தவன் உன்னை பார்த்ததும் அதெல்லாம் மறந்து ஒரு செகண்ட் அளவில்லாத சந்தோஷப்பட்டேன். அந்த சந்தோஷத்தையெல்லாம் உடைச்சு மறுபடியும் என்ன சோகத்துல கொண்டு போய் விட்டுட்ட. உன் கவலைக்கும் துரதிருஷ்டத்துக்கும் நான் எந்த வகையிலையாவது காரணமா? ஏற்கனவே பெரிய தொல்லைகளும் சங்கடங்களும் என் மனசை போட்டு அழுத்திட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்போ எந்த விதத்திலையாவது உனக்கும் கஷ்டம் கொடுத்திருந்தா இந்த வாழ்க்கை எதுக்கு, உயிரையே விட்டுடலாம்னு தோணுதுன்னு சொன்னான். இப்படி நெடுமாறன் பேசிட்டு வந்தப்போ பல தடவை நடுவுல குறுக்கிட்டு மங்கையர்க்கரசி பேச முயற்சி பண்ணா. ஆனா தைரியம் வராதனால அழுதுகிட்டே சும்மா நின்றுருந்தா. கடைசியா சாவை பத்தி பேசினதும் எப்படியோ தைரியம் வந்து, ஐயா, உங்களால எனக்கு எந்த கஷ்டமும் இல்லைன்னு சொன்னான். அப்படின்னா என்னை பார்த்ததும் நீ அழுததுக்கு என்ன காரணம்? 2 வருஷமா உன்னை மறுபடியும் எப்ப பார்க்க போறோம்னு ஓயாம நினைச்சிட்டே இருந்தேன். மறுபடியும் உன்னை சந்திக்கிறப்போ சந்தோஷத்துல உன் முகம் எப்படி மாறும்னு கற்பனை பண்ணி சந்தோஷப்பட்டுட்டு இருப்பேன். ஆனா அதுக்கு ஆப்போசிட்டா என்னை பார்த்ததுல உன் கண்கள்ல கண்ணீர் தானே வந்துச்சு, எதுக்குன்னு கேட்டான். அந்த கேள்விக்கு பதில் சொல்லாம, ஐயா, நீங்க சொல்றது உண்மைதானா? என்னை நீங்க மறந்துடலையா? என்னை மறுபடியும் சந்திக்கணும்னு நினைச்சீங்களான்னு கேட்டா. ஏன் அப்படி சந்தேகமா கேக்குற? உன்னை மறுபடியும் சந்திக்கிறதுக்கு ஓயாம சந்தர்ப்பங்களை எதிர்பார்த்துட்டு இருந்தேன். கடைசியில அந்த சந்தர்ப்பமும் கிடைச்சிச்சு. மதுரையில இருந்து இங்க வர வழியில உங்க மாளிகைக்கு போனேன். மாளிகை பூட்டி இருந்ததை பார்த்து எனக்கு எவ்வளோ ஏமாற்றம் தெரியுமா? எனக்கு உலகமே இருளடைஞ்சு போன மாதிரி இருந்துச்சு. அப்புறம் குலச்சிறை உன்னை இங்க பார்த்ததா சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியா இருந்துச்சுன்னு சொன்னாரு. அவர் வந்து சொன்னாரா? அப்படின்னா நீங்களும் பாண்டியகுமாரர் கிட்ட வேலை பாக்குறீங்களான்னு மங்கையர்க்கரசி கேட்டா. நம்ம யாருன்னு இன்னும் மங்கையர்க்கரசிக்கு தெரியாது போலன்னு அப்போதான் அவனுக்கு தெரிஞ்சிச்சு. அதனால அதை இன்னும் கொஞ்சம் நீடிக்க ஆசைப்பட்டான். ஆமா, பாண்டியகுமாரர் கிட்ட தான் நானும் வேலை பார்க்கறேன், உனக்கு அதுல எந்த ஆட்சேபமும் இல்லைல்லன்னு கேட்டான். எனக்கு என்ன ஆட்சேபம்? நீங்க நல்ல பதவியில இருந்தா எனக்கு சந்தோஷம்தான். என் குலதெய்வம் உங்களை என் கண் முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டிருச்சுன்னு சொன்னான். உன் தெய்வம் என்ன உன் கண் முன்னாடி நிப்பாட்டினப்போ நீ சந்தோஷப்பட்டதா தெரியலையே, உன்னை துரதிருஷ்டக்காரின்னு சொல்லில அழுதன்னு சிரிச்சுக்கிட்டே கேட்டான். சுவாமி, எதிர்பாராம உங்களை பார்த்ததுல பேச தெரியாம திகச்சு போய் நின்னேன். நீங்களும் என்னை யாருன்னு தெரியாத மாதிரி பேசுனதும் கண்ணீர் வந்துருச்சுன்னு மறுபடியும் கண்கள்ல கண்ணீரை வச்சுக்கிட்டு சொன்னான். என் கண்ணே, என்னை மன்னிச்சிரு, நான் மறுபடியும் உன் கண்கள்ல கண்ணீரை வர வச்சுட்டேன்னு சொல்லி அவனோட அங்கவஸ்திரத்தால அவளோட கண்ணீரை தொடச்சு விட்டான். சுவாமி, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, பூஜைக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போகணும்னு சொன்னான். கண்டிப்பா போகணுமான்னு நெடுமாறன் கேட்டான்.
ஆமா போகணும், லேட்டாச்சுன்னா புவன மகாதேவி தாதி பெண்ணை அனுப்புனாலும் அனுப்புவாங்கன்னு சொன்னா. அப்படின்னா நாளைக்கு இதே நேரத்துல நீ இங்க வரணும், நம்மளோட விஷயங்களை பத்தி எதுவுமே பேசலையேன்னு சொன்னா. மங்கையர்க்கரசி எதையோ யோசிச்ச மாதிரி, பாண்டியகுமாரர் வாதாபி யுத்தத்துக்கு போனா நீங்களும் அவரோட போவீங்களான்னு கேட்டா. ஆமா போக வேண்டியதுதான், ஏன் நான் போருக்கு போறது உனக்கு பிடிக்கலையான்னு நெடுமாறன் கேட்டான். ஆமா பிடிக்கல, யுத்தம் சண்டைனாலே எனக்கு பிடிக்கல. எதுக்காக மனுஷங்க ஒருத்தரை ஒருத்தரை கொன்னுட்டு சாகணும்? ஏன் எல்லாரும் சந்தோஷமாவும் நட்பாவும் இருக்கக்கூடாதுன்னு கேட்டான். நெடுமாறன் சிரிச்சுக்கிட்டே, யுத்தத்தை பத்தின உன்னோட அபிப்பிராயத்தை பாண்டியகுமாரர் கிட்ட சொல்லி பாக்குறேன். ஒருவேளை அவரு மனசு மாறினாலும் மாறலாம். ஆனா நீ கண்டிப்பா நாளைக்கு இங்க வரணும், வருவேலன்னு கேட்டான். கண்டிப்பா வரேன், இப்போ ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, உடனே போகணும்னு சொல்லி கீழே விழுந்த பூக்கொடையை எடுக்க குனிஞ்சா. நெடுமாறனும் குனிஞ்சு தரையில சிதறி கிடந்த பூக்களை எடுத்து கூடையில போட்டு அதை எடுத்து மங்கையர்க்கரசி கையில கொடுத்தான். அப்படி கொடுக்கறப்போ பயபக்தியோட இறைவனோட பிரசாதத்தை கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி அவ கையை பிடிச்சு அவன் கண்கள்ல ஒத்திக்கிட்டான். உடம்பு சிலிர்த்து போன மங்கையர்க்கரசி பலவந்தமாக தன் கையை நெடுமாறனுடைய பிடியிலிருந்து விடுவித்து கொண்டு புவன மகாதேவியின் அரண்மனையை நோக்கி விரைந்து நடந்தாள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.